அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது, அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. இன்று உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு படுங்க. அதாவது இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் இதை வந்து தெளிச்சிட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில் இதை வச்சுட்டு தூங்கும்போது நிச்சயமாக விடியும் பொழுது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டலட்சுமி நிச்சயம் உங்கள் வீட்டு கதவை தட்டுவாங்கங்க. அந்த அளவுக்கு அற்புதமான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமையில் வர பஞ்சமி மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இன்று நீங்கள் பஞ்சமி பூஜை பண்ணுறதா இருந்தால் உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் வெண்கடுகால தீபம் போடணுங்க. இப்படி வெண்கடுகு தீபம் இன்றைய நாளில் போடும்போது எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் சரி, கண்திஷ்டிகளாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீடு முழுவதும் இருக்குது, இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது இருக்குது அப்படின்னாலும் கூட இந்த ஒரு தீபத்தை இன்று நீங்கள் நிலவாசலுக்கு வெளியில் தீபம் போடும்போது நிச்சயமாக அனைத்து கெட்ட சக்திகளும் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் அப்படின்றது ஐதீகம். அதாவது ஏதாவது ஒரு வாழை இலை, இல்லை வெற்றிலை, இல்லைன்னா ஏதாவது ஒரு மண் பிளேட்டில் கொஞ்சமாக வெண்கடுகு எடுத்து அந்த ரெண்டு சைடுமே நிலவாசலுக்கு ரெண்டு சைடுமே இந்த தீபத்தை ஏற்றணும். அதனால் மண் பிளேட்டாக இருந்தாலும் சரி, வெற்றிலை இல்லை வாழை இலை, இல்லைன்னா வந்து செம்பருத்தி பூவோட இலை கிடைத்தாலுமே அதில் வந்து இந்த வெண்கடுகை வச்சு அதுக்கு மேலே சுத்தமான அகல் விளக்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு இழுப்பெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமாக ஏற்றி வைங்க. உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் நம்ம எப்போதும் வா வீட்டு வாசலுக்கு வெளியில் விளக்கேற்றுவோம் பாருங்கள், அது போல் ஏற்றி வைங்க. ரெண்டு சைடிலுமே ஏற்றி வைக்கணும். அதே போல் இன்று வராகி அன்னைக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணினீங்கன்னா சாம்பிராணி காட்டும்போது வெண்கடுகு போட்டு சாம்பிராணி காட்டுங்க. அதே போல் பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற மூலைகளை கார்னர் பகுதி இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெண்கடுகு தூவி விடுங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை முழுவதும் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு உங்கள் வீட்டை கூட்டி இதை வந்து உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமோ இல்லை சாதா கற்பூரமோ வச்சு எரிச்சிடுங்க. அதே போல் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவரையும் உட்கார வச்சு உங்களுடைய கைப்பிடி அளவு வெண்கடுகு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற அனைவரையுமே நீங்கள் இடதுபுறமாக ஒம்பது முறை சுற்றி அந்த வெண்கடுகை உங்கள் வீட்டு வெளியில் வாசலுக்கு எடுத்துகிட்டு போய் அதையுமே நீங்கள் எரிச்சிடுங்க. இதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.
வெண்கடுகு தான் யூஸ் பண்ணணும், பிளாக் கலரில் இருக்கக்கூடிய கடுகு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க இல்லையா, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு தூங்கிடுங்க. அதாவது இதை வந்து நீங்கள் இன்று மாலை நேரத்தில் ஆறுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். பூஜை உங்களால் செய்ய முடிஞ்சதுன்னா வராகி அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த ஒரு நம்பரை மட்டும் எழுதுங்க. அதாவது ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் க்ரீன் கலர் பென் இல்லாத பட்சத்தில் ரெட் கலர் பெண்ணை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் இப்போ தெரியுது பாருங்கள், இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை திறக்கக்கூடிய அற்புதமான நம்பருங்க. மகாலட்சுமி தாயாருக்குரிய நம்பர்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துரதிருஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பணவரவில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதுவரைக்கும் வந்து உங்கள் வாழ்க்கையில் தடைகள் இருக்குது, எது செய்தாலுமே எனக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இதை வந்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக மாற்றக்கூடிய அற்புதமான லக்கி நம்பருங்க. இது வந்து மந்திரத்தை வந்து நம்பராக கொடுத்துருக்காங்க, பீஜ மந்திரத்தை நம்பராக கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை நல்லா கவனமாக பார்த்து எழுதுங்க, தப்பாக எழுதிடாதீங்க, அது உங்களுக்கு வேறு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துடும். இதில் எப்படி இருக்கோ அதே போல் க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதிக்கோங்க. பூஜை பண்ணிங்கன்னா வராகி அன்னையுடைய பாதத்தில் வச்சு உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ, நல்ல பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், வருடம் முழுவதும் பண வரவு அதிகரிக்கணும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடை நீங்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் நல்ல செல்வ வளம் பெருகணும், பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கணும். இது போல் நல்ல நல்ல விஷயங்களை அந்த பேப்பர், அதாவது இந்த எந்திரத்தை கையில் வச்சு வேண்டிக்கோங்க. இதை என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை ரூமில், அதாவது நீங்கள் பூஜை ரூமில் பூஜை பண்ணிங்கன்னா இதை செய்யுங்க. பூஜை ரூமில் ஏதாவது ஒரு பிளேட்டுக்கு மேலே இந்த பேப்பரை வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கிளாஸ் தண்ணியை வைங்க. கண்ணாடியாலான கிளாஸு இல்லைன்னா வீட்டில் நம்ம பூஜை ரூமில் பஞ்ச பாத்திரம் இருக்கும் பாருங்கள், அதில் கூட இந்த தண்ணியை நீங்கள் வைக்கலாம். இப்படி வச்சுடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சின்னதாக ஒரே ஒரு பட்டை, பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த பட்டையை மட்டும் அந்த தண்ணியில் போட்டுடுங்க. போட்டுட்டு அந்த பேப்பருக்கு மேலே இந்த தண்ணியை வச்சுடுங்க. திருப்பி அந்த தாம்பலத்தட்டோடு அந்த பேப்பருக்கு மேலே தண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை உங்ககிட்ட எடுத்து நீங்கள் அந்த தண்ணியை பார்த்து நீங்கள் என்னென்னலாம் கேட்டிங்களோ, நல்ல செல்வ வளம் பெருகணும், பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி வரணும், நல்ல ஒரு கொடீஸ்வர யோகம் ஏற்படணும், அதிர்ஷ்டம் எனக்கு அடித்து கொண்டே இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படணும், இது போல் சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணியை பூஜை ரூமில் வச்சுடுங்க. எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள் பேப்பரு, அதுக்கு மேலே தான் இந்த தண்ணியை நீங்கள் வைக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டுடுங்க. சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இதை செஞ்சுட்டு அந்த தண்ணியை அப்படியே வச்சு யார் கையும் படாமல் கீழே விழாமல் அது போல் இருக்கிற இடத்துல பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த தண்ணியை என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற செவுற்றில் கீழே தெளிக்க வேண்டாம், செவுற்றில் தெளிச்சிடுங்க. வீட்டு வாசலுக்கு வெளியிலையுமே தெளிச்சிட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பர் இருக்க பாருங்கள், அந்த பேப்பரை நாலாக மடித்து, நம்பர் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பரை நாலாக மடித்து உங்களுடைய பில்லோக்கு அடியில், தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. இதை எவ்வளோ நாளுக்கு வச்சுருக்கணும் அப்படிலாம் கணக்கு கிடையாது. நீங்கள் வருடம் முழுவதும் வச்சுருக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய லக்கி நம்பர். உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் என்னென்னலாம் கேட்டிங்களோ அது உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த பேப்பர் உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். கொஞ்சம் கிழிஞ்சிடுச்சு, கசங்கிடுச்சு, எண்ணெய் ஆயிடுச்சுன்னா திருப்பி அதை ஓடுற தண்ணியில் இல்லை ஏதாவது மரத்துக்கடியில் போட்டுட்டு திருப்பியும் இதே போல் நம்பரை எழுதி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வெள்ளிக்கிழமையில கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி செய்யும்போது நிச்சயமாக அதிர்ஷ்ட லக்ஷ்மி உங்கள் கதவை தட்டுவாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்த லக்ஷ்மி திரும்பியும் வெளியில் போக மாட்டாங்க. வீடு முழுவதும் மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும். இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பூஜை ரூமில் போய் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். சப்போஸ் பண்ண முடியாதவங்க வெளியில் இருந்து பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேணாம். சப்போஸ் இன்றைய நாளே விட்டுட்டிங்கன்னா அடுத்து வர வெள்ளிக்கிழமை என்று நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் மறுநாள் நாளைக்கு காலையில் ஏந்திரிச்சு உங்கள் வீட்டு நாலு மூலையிலையும் இந்த வெண்கடுகு போட்டிருந்தீங்க இல்லையா, அந்த வெண்கடுகு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த வெண்கடுகு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் போடுற தண்ணியில் விட்டுடுங்க. இல்லைன்னா கால்படாத இடமா ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து குளிச்சிடுங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதிர்ஷ்டம் தொடர்ந்து உங்களுக்கு அடித்து கொண்டே இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.